Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அறநிலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த அறிவிப்பில் வந்து இளநிலை உதவியாளர், அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட் மற்றும் சீட்டு விற்பனை எழுத்தர், பதிவறை எழுத்தர், அதாவது ரெக்கார்ட் கிளர்க்கு, அதுபோக துப்புரவு பணியாளர், இப்படி நாலு விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே விண்ணப்பிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து குரூப் ஃபோர் தேர்வுக்கு தயாரிக்கக்கூடிய விண்ணப்பதாரராக இருந்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து அந்த அடிப்படையில், அதாவது குரூப் ஃபோர் தேர்வுக்கு என்ன தகுதியோ ஸோ அதுதான் இதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குரூப் ஃபோர் தேர்வர்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த சூப்பரான வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதில் முழுமையாக பார்த்துக்கலாம். ஸோ இதில் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயில், பேரூர், கோவை மாவட்டம், இங்கிருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஓகே, இதில் வந்து என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க, அதற்கான தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இளநிலை உதவியாளர். ஸோ நம்ம வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குரூப் ஃபோர் கேட்டகரியில் சொல்லுவோம். ஸோ அதே அதற்கு ஈக்குவலான ஒரு பதவி தான் இது. ஸோ இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு சம்பள விகிதம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரை. ஸோ இந்த பதவிக்கு வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வித் தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்கலாம். டென்த்து முடிச்சுட்டு டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ குறைந்தபட்ச தகுதி டென்த்து, அதுக்கு மேலே நீங்கள் அதிகப்படியான தகுதி இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ சீட்டு விற்பனை எழுத்தர், இந்த பதவிக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ இதில் வந்து லெவல் டுவெண்ட்டி டூ அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை இந்த வேலைக்கு மாத சம்பளமாக வழங்கப்படும். ஸோ இந்த பதவிக்கும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வித் தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். அடுத்த பதவி பதிவறை எழுத்தர், அதான் record clerk, number of vacancy ஒன்று. ஸோ இந்த பதவிக்கு பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. ஸோ இதுக்கும் நீங்கள் குறைந்தபட்சமாக டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது அதுக்கு இணையான கல்வி தகுதி இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அடுத்த பதவி வந்து துப்புரவு பணியாளர், அதாவது பெருக்குபவர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரை. இதுக்கு வந்து தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருக்க வேண்டும். ஸோ நீங்கள் குறைந்தபட்சமாக எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மொத்தமாக வந்து அஞ்சு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கான முக்கியமான நிபந்தனைகள் பார்க்கலாம். விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டு இருக்கணும். ஸோ அந்த ஏஜ் லிமிட்டுக்கான கட் ஆஃப் டேட்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் நல்ல தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருக்க வேண்டும். தொற்று நோய் அல்லது உடல் அல்லது மனநிலை குன்றிய குறைபாடு உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். ஸோ வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு பர்சனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உடல் ரீதியாக அல்லது மன ரீதியாக எந்தமான எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்து சமயத்தை சார்ந்தவர், தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்கணும் அப்படி. இதெல்லாம் முக்கியமான கண்டிஷன். ஸோ இது வந்து இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் அப்படின்ற ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக நீதிமன்றத்தால் தண்டனை அடைந்தவர்கள். ஸோ ஏதாவது கோர்ட்னால் வந்து அவங்க தண்டனை விதிக்கப்பட்டவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியாது. பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணிகள், பொது ஸ்தாபனங்கள் மற்றும் இதர திருக்கோயில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள். ஸோ வந்து இவர் வந்து பட்ட கடனை தீர்க்க முடியாதவர் அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருந்து அப்படின்னா அது மாதிரியான நபர்கள் விண்ணப்பிக்க முடியாது. ஸோ அதேமாதிரி கவர்மெண்ட் ஜாப் அல்லது பப்ளிக் செக்டார் இதில் அல்லது திருக்கோயில்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் அவங்களும் விண்ணப்பிக்க முடியாது. இத்துறைக்கு நிலுவைத் தொகை செலுத்த வேண்டியவர்கள் ஆகியோர் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். ஸோ வந்து டிஎன்ஹெச்ஆர்சி அதாவது இந்து சமய அறநிலையத்துறைக்கு அதாவது நிலுவைத் தொகை செலுத்த வேண்டியது இருந்தது அப்படின்னா அது மாதிரியான நபர்களும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான கண்டிஷன்ஸ். ஸோ வந்து நீங்கள் குறைந்தபட்சமாக டென்த்து அதை படிச்சிருந்துட்டு நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த வயது வரம்புக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா, இந்து மதத்தை சார்ந்தவராக தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் போய்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுங்கள். இது கூடவே அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி அதை தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி தேவையான ஆவண நகல்கள் எல்லாத்தையுமே இணைத்து அந்த கடைசி தேதிக்கு முன்னால் சப்மிட் பண்ணுங்கள். ஸோ இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து இது ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு. குறைந்தபட்சமாக டென்த்து படிச்சு அப்படின்றனால ஸோ டென்த்து தகுதி இருக்கிற விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த சூப்பரான அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய உங்கள் மாவட்டத்திற்கான வேலைவாய்ப்பு செய்திகள்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.